போகும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ பூரா வந்து அந்த வெ- வெற்றிவேலன் கலைக்குழு வந்து வேற கும்மியை தாண்டி வேற எதையும் எடுக்கிறதில்ல. முக்கியமாக வந்து வள்ளி கும்மி பற்றியும் அதனுடைய பெருமைகளை பற்றியும் தான் பேசுறதுனால வேற எந்த சலசலப்புக்கும் ஒரு இதுக்கும் இல்லாமல் இருந்துச்சு. நண்பர், இது மேலே போனோம். போனப்போ வந்துன்னா அவங்க வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு மலை மேலே வந்து ஆடுறதுக்கு உண்டான பிரத்யேகமான ஒரு ப அனுமதி வாங்கி வச்சுருந்தாங்க. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி அனுமதிகள்லாம் வந்து முறைப்படி அந்த நிர்வாகத்தினால் கொடுக்கப்படுது. நாங்கள் வந்து அதை பற்றின ஒரு புரிதலும் தெளிதலும் இல்லாதனால நாங்கள் வந்து உங்களை கூட வரோம்னு சொல்லிட்டோம் தவிர அங்கே மேலே அனுமதி கிடைக்குமாங்கிறத பற்றி எங்களுக்கு தெரியல. நண்பர்களே, அங்கே போனால் போனச்சு என்னென்ன சொன்னாங்கன்றதுன்னா, நீங்கள் எந்த மொபைல் ஃபோனையும் எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறது அங்கே சட்ட விதிமுறையாக இருந்துச்சு. அதுக்காக ஃபோன்கள்லாம் வாங்கி வைக்கிறதுக்கான தனி இடங்களும், செருப்புகள் அந்த மற்ற பொருட்களை வைக்கிறதுக்கு தனி இடங்களும் வைக்கப்பட்டிருந்தது. மேலே போகும்போது வந்து பழனி அந்த கோயில் சார்பான அந்த குழுவினர் அந்த அதிகாரிகள் மட்டத்தில் வந்து உங்களுக்கு நான்கு கட்ட பரிசோதனை நடத்தப்பட்டது. அது முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செல்போனும் உள்ள அனுமதிக்கப்படாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தை நாங்கள் சொன்னோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி எங்கள் குழு போகுது, நாங்கள் வந்து பொதுவாக இந்த மாதிரி கும்மி மாதிரி நிகழ்ச்சிகள் எடுத்து போடுறதுக்கு ஒரு யூடியூப் சேனல் தான் அப்படின்னு சொல்லி போட்டு எங்களோட அடையாளம் காமிச்சோம். அவங்க வந்து நீங்கள் வந்து எதுக்கு எதுவாக இருந்தாலும் க அலுவலகத்தில் போய் கேளுங்க, இதுக்குன்னு பிரத்யேகமாக அமைக்கப்பட்டிருக்கிற அலுவலக கட்டடத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் தெரியும். நாங்கள் இங்கே வந்து பரிசோதகர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் மட்டும்தான் நாங்கள் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் இன்னும் அந்த சரவ விளாக்ஸ், ஈச்சன் டிவி, உங்களுக்கு அந்த கீர்த்தி யூடியூப் சேனல், இது நாலு பேருமே போய் பிரத்யேகமாக இதுக்கு உண்டான அனுமதி வாங்கலான்ட்டு போயிருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக மேலே வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கறது இல்லைங்க. நீங்கள் ஒருத்தர் மட்டும் கேட்டீங்கன்றதுனா நாளைக்கு இன்னொருத்தர் வந்து கேட்டாலும் இது முன்னுதாரணமாக போயிடும். அதனால் நாங்கள் இதை பரிசீலிக்க முடியாது, இங்கே உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஏர் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, அதாவது வந்துங்க உங்களுக்கு இந்த பழனி முருகனுடைய அடிவாரத்தில் நின்று கொண்டு அவனுடைய புகழ் பாடலினா எவ்வளோ வருத்தத்துக்குரிய விஷயம். இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து நாம் செஞ்சுட்டு அதை பதிவு செய்யலைன்னா அந்த பாடலும் அங்கே இசைக்கப்பட்டது. அதற்கு கலை சொந்தங்கள் ஆடினாங்க. அட்டகாசமான அந்த ஒரு திருப்தியான உணர்வு எங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். நாம் என்ன நோக்கத்துக்காக போனோம் அந்த நோக்கம் நிறைவேறுச்சுன்னு வச்சுக்கலாம்.
வீரவல்லி சரித்திரத்தை கேளுங்கள், தளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
ஆர் தன்னண்ணா அந்தண்ணா அந்தானே நன்னே நானண்ணா தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஏதாளம் மீட்டில் தம்பூர் வீணை, தாளம் குறைந்தால் சரிமுக வீணை.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கொம்பு பொதாரி பில்லாங்குழலுதவே கோடி வெள்ளி சூனியங்கள் கோலகோலமாக.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தன்னில் வந்தோதித்த வடுகர் குல காவியம் வண்ண முத்துச்சாமி சித்தர் சொல்லி வச்ச கும்மியம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
இந்த கும்மி ஓதி வைத்த எந்தன் குருவார் என்றால் இன்பம் உடன் சுப்பிரமணியர் சொல்லி வச்ச கும்மியம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
இந்த கும்மி யானை மலை ஆண்டி நகர்க்கிணையாம் எடுத்துரைப்போம் என்று சொன்னால் இந்த நகர்க்கிணையாம்.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
முக்கண்ணர் பெற்றெடுத்த மோசூர் பகவானே மோர்கொழம்பு ஆதிரசம் முன்பு வைப்பென்றேனே.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
குருபடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுதோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
மாறுபாடு சூரரை வாதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் போரிய வந்த முகம் ஒன்று.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆறுமுகம் பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமானே.
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
சொல் மிகுந்த கும்மி தன்னில் சொல்லு குற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையானவே சூரியரே ஒரு
ஆர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானா அண்ணே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தந்தை.